அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சேலம் கோட்டை அருள்மிகு பெரியமாரியம்மன் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான ஆடி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சேலத்தை ஆளும் சேலத்து மகாராணிக்கு இந்த வருடம் முதல் முறையாக திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. இந்த பதிவை கொஞ்சம் நம்ம விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆடி மாதம் 6ஆம் தேதி 22/7/2025 செவ்வாய்க்கிழமையன்று இரவு 8 மணிக்கு அம்மனுக்கு பூச்சாட்டுதல். ஆடி 7ஆம் தேதி 23/7/2025 புதன்கிழமையன்று காலை 10 மணிக்கு திருவிழாவிற்கான கொடியேற்றம் நடைபெறுகிறது. ஆடி 13ஆம் தேதி 29/7/2025 செவ்வாய்க்கிழமையன்று இரவு 8 மணிக்கு கம்பம் நடுதல் மற்றும் திருக்கல்யாண நிகழ்வு நடைபெறுகிறது. ஆடி மாதம் 19ஆம் தேதி 4/8/2025 திங்கட்கிழமையன்று இரவு 7 மணிக்கு சக்தி அழைப்பு. ஆடி 20ஆம் தேதி 5/8/2025 செவ்வாய்க்கிழமையன்று காலை 8 மணிக்கு சக்தி கரகம். ஆடி 21ஆம் தேதி 6/8/2025 புதன்கிழமையன்று அதிகாலை முதல் அம்மனுக்கு பொங்கல் வைத்தல். அதிகாலை 5 மணி முதல் உருளு தண்டம், காலை 6 மணி முதல் அலகு குத்துதல். ஆடி மாதம் 22ஆம் தேதி 7/8/2025 வியாழக்கிழமையன்று அதிகாலை முதல் அம்மனுக்கு பொங்கல் வைத்தல். ஆடி மாதம் 23ஆம் தேதி 8/8/2025 வெள்ளிக்கிழமையன்று காலை 9:30 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் கோட்டை மகாராணிக்கு முதல் முறையாக மகா தேரோட்டம் நடைபெற உள்ளது. ஆடி மாதம் 24ஆம் தேதி 9/8/2025 சனிக்கிழமையன்று அதிகாலை கம்பம் பெயர்த்து கங்கையில் சேர்த்தல். ஆடி மாதம் 25ஆம் தேதி 10/8/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று இரவு 11:30 மணிக்கு சத்தாபரணம். ஆடி மாதம் 26ஆம் தேதி 11/8/2025 திங்கட்கிழமையன்று பிற்பகல் 3 மணி அளவில் மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற உள்ளது. ஆடி மாதம் 27ஆம் தேதி 12/8/2025 செவ்வாய்க்கிழமையன்று காலை 10 மணிக்கு கொடியிறக்கம் நிகழ்வும் பால்குட ஊர்வலமும் மகா அபிஷேகமும் நடைபெற உள்ளது. சேலத்து மகாராணியின் தேரோட்டத்தை காண ஆவலுடன் காத்திருப்போம். அவளது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.